ஓம் சிவாய நம. இன்னைக்கு ஒரு 3 விஷயங்கள் மட்டும் நான் பேச போறேன். என்னன்னா, நிறைய கருத்துக்கள் வந்து நமது ஜோதிட ஆசான்கள், குருமார்கள், எல்லா சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. அதுல ஒரு 3 விஷயங்கள் மட்டும்தான். ஒண்ணு வந்து இந்த விழாவுடைய நாயகனான அன்பு சகோதரர் பிரகாஷ்காகவும், இன்னொன்று ரெண்டாவது விஷயம் உங்களுக்காகவும், மூணாவது விஷயம் நமக்காகவும் நான் விஷயங்கள் தான் இப்ப சொல்ல போறேன். குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிருவேன். ஏன்னா எல்லாரும் இன்னும் பேச வேண்டியது இருக்கு, அடுத்தடுத்து நிகழ்வுகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால. செந்தூரன் அறக்கட்டளையுடைய நிறுவனர் இன்று மதுரை மண்ணில இன்னைக்கு சிறப்பான முறையில முப்பெரும் விழாவை வந்து தொடங்கி வச்சு, மதுரை அப்படின்னாவே பெருமைக்குரிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல இந்த ஜோதிடத்துல மேலும் மிக அற்புதமான ஒரு நிகழ்வா இன்னைக்கு இங்க கொண்டு வந்திருக்கிறது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். என்னன்னா, எங்க பார்த்தாலுமே ஜோதிடர்கள் மட்டும்தான் எந்த ஒரு மீட்டிங்னாலும் இருப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி யாருக்காக அந்த ஜோதிடர்கள் பணியாற்றாங்களோ மக்களுக்காக, மக்களால் அப்படிங்கிற மாதிரி இங்க மக்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து இந்த ஜோதிடர்கள் இங்க என்னதான் பண்றாங்க, என்ன விஷயங்கள் தான் பேசுறாங்க அப்படின்னு கேட்கறதுக்காக ஆவலோட எல்லாருமே வந்திருக்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி ஒரு நிகழ்வுகள் என சொல்ல வேண்டிய கருத்துக்கள், எந்த ஜோதிடர் என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க, எப்படி அதை சொல்றாங்க, யாரு என்ன விதத்துல திறமை மிக்கவர்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இந்த மேடை மூலியமா மக்கள் அறியறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இங்க இருக்கு. ஏன்னா நேரலைகள் மூலியமா எல்லாருமே அதை கேட்டுட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதே சமயத்துல இங்க இந்த ஸ்டேஜ் மூலியமா மக்கள் நேரடியா வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்கும் மற்றும் பிரகாஷ் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மென்மேலும் வளரணும், இந்த ஜோதிட கலையை ஊக்குவிச்சு மேலும் பல பேரை உருவாக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு தூரம் அவர் செஞ்சிருக்கிற முயற்சி மேலும் மேலும் வளரணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் கூறுகிறேன். வாழ்த்துக்கள். அதே போல ரெண்டாவது ஒரு விஷயம், மதுரை அப்படின்னாவே நான் 1995ல பாத்தீங்க அப்படின்னா அதிகமா பெண் சிசு கொலை இங்க மதுரை மாநகர்ல, அதாவது மதுரை மாவட்டத்துல உசிலம்பட்டி ஏரியாவில அதிகமா நடந்துட்டு இருக்குது. எல்லாருமே உங்களுக்கு அது தெரிஞ்ச விஷயம். ஆனா இன்னைக்கு அது படிப்படியா குறைஞ்சு பெண்களுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சு எடுத்துட்டு போகக்கூடியது. ஆனா இன்று இந்த ஒரு இதுல பார்த்தோம் அப்படின்னா விருதுநகர்ல மாவட்டத்துல வந்து அந்த ஏரியா சைட்ல பெண் சிசு கொலை இன்னமும் நடந்துட்டு இருக்கு. அதை முதல்ல நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நம்ம மக்களுக்கு வந்து பெண் குழந்தை வந்து லட்சுமியுடைய அம்சம். அந்த லட்சுமி மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறான். அப்படி இல்லை நமக்கு அந்த குழந்தை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா அறக்கட்டளை நிறுவனங்கள் இது மாதிரி நடத்திட்டு இருக்கிறாங்க. அவர்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த குழந்தையை எடுத்து அந்த பாதுகாப்பா வளர்க்கறதும் அல்லது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கொடுக்கறதுக்கு உண்டானது செஞ்சு அந்த உயிரை காப்பாத்தி நல்லபடியா கொண்டு போவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பணியை வந்து நான் 1997ல ஒரு சாதாரண ஒரு களப்பணியாளரா ஒரு சமூக சேவையா நான் வந்து என்னுடைய பணியை நான் ஆரம்பிச்சேன். அப்ப ஒவ்வொரு கிராமங்களுக்கும் போயிட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறது, கல்வி இல்லாத குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடத்துல திருப்பி சேர்த்துறது, அவங்களுக்கு கல்வி கொடுக்கறது, மற்றும் இது மாதிரியான பெண் சிசு கொலை நடக்கும் எல்லா மாவட்டங்களும் ஓரலா இருந்துட்டே இருக்கும். அது மாதிரி இருக்கிறப்ப அவங்க பெற்றோர்களுக்கு இது மாதிரி எல்லாம் ஆலோசனைகள் எல்லாம் கொடுத்து அந்த குழந்தைகளை காப்பாத்தி இது மாதிரிலாம் கொண்டு போனோம். அடுத்த ஒரு கட்டமா வந்து அவார்ட் இந்தியன் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு அது மூலியமா மக்களுக்கு சேவைகள் செஞ்சோம். அடுத்தது அது மட்டும் இல்லாம ஒரு 2005ல இருந்து 2008 இந்த காலகட்டங்கள்ல சின்ன வயசுல இருந்தே ஜோதிடத்தின் மீது ஒரு தனியாக ஒரு காதல்னு சொல்லலாம். அந்த ஜோதிடத்தோட இதுல வந்து நம்மளை நம்ம ஈடுபடுத்திக்கணும், நிறைய விஷயங்கள் தெரியணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஐயா வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. என்னன்னா, ஒரு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க, இது மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப ஒரு பெண்ணு ரொம்ப அமைதியான பொண்ணு, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டோட்டல் அப்படியே சேஞ்ச். நல்ல வாயாடி, நல்லா அந்த குடும்பத்தையே நிர்வாகம் பண்றதை மட்டும் இல்லாம மற்ற எந்த ஒரு இதுனாலும் எடுத்து நிர்வாகம் பண்ற அளவுக்கு நல்ல இதா இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இதுக்கு யார் காரணம்? அந்த ஆணுடைய ஜாதக காரணம். அந்த மனைவி இப்படிதான் இருப்பா, இவன் கிடையாது. அவளுக்கு வாய்க்கிற எந்த பொண்ணா இருந்தாலும் அவ நல்லா இப்படிதான் இருப்பா அப்படிங்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் அதுல இருக்கு. அதே போல அந்த பொண்ணோட ஜாதகத்திலையும் கணவர் இப்படிதான் அப்படிங்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. இது முன்ஜென்மத்தினுடைய பந்தமே தவிர நாம இன்னைக்கு பார்த்தோம் நம்ம சொன்னோம் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் வந்து ஆல்ரெடி நமக்கு தீர்மானிக்கப்பட்டதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குதே தவிர நாமளா நினைச்சு நான் மாத்திட்டேன், இது பண்ணிட்டேன், அதை செஞ்சுட்டேன் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இப்ப நீங்க அதிகமா கோபப்படுறதும், பிசினஸ்ல லாஸ் ஆகுறதும், உங்களுடைய கர்ம வினைகளால சூழ்ந்து கஷ்டப்படுறதும், இதெல்லாம் முன்ஜென்ம கர்ம வினைகளால உருவாகக்கூடியது. ஜோதிடர்கள் என்ன நினைக்கிறீங்க? கடவுளுடைய இறை தூதர்கள், உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஏஞ்சல். ஓகேங்களா? உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குதா, நீ இப்படி போ. கடவுள் எல்லாருக்கும் நேர்லயே வந்து பதில் சொல்லுவாரு அப்படிங்கிறது கிடையாது. யார் மூலியமாவது ஒருத்தர்கிட்ட வந்து இப்படி இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இப்ப நமக்கு ஜோதிடர்கள் மூலியமா நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். அதுவும் பெண்கள் என்ன பண்ணுவோம், வீட்டுல ஒரு பிரச்சனை ஏதாவது ஒண்ணுன்னா உடனே ஜாதகத்தை ஒரு மஞ்சள் பையில போட்டு முதல் எடுத்தோடனே 5 மணிக்கு விடிஞ்சு விடியாமையும் ஜோதிடர்கிட்ட போய் உட்காந்து, ஐயா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, என்ன பண்றது அப்படின்னு நம்ம கேட்கிறோம். பயபக்தியோட என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு, கடவுள் அவருடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வம் அவருடைய வாக்கு வன்மையின் மூலியமா அந்த தெய்வத்தை வேண்டிட்டு நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு நமக்குண்டான ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கிறாரு. அவருக்கும் பூர்வ புண்ணியத்தினுடைய அடிப்படையில வச்சுதான் பலன்கள் சொல்றாரு. சரிங்களா? அப்படி சொல்லும் போது அந்த பலன்கள் என்ன ஆகுது, அப்படியே பலிக்குது. உங்களுடைய வாழ்க்கையில போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மாற்றங்கள் உருவாகுது. ஆமா ஐயா, நீங்க அன்னைக்கு சொன்னது அப்படியே நடந்துச்சுங்க ஐயா, என்னுடைய வாழ்க்கை இப்ப நல்லா இருக்குதுங்க ஐயா. அடுத்து ஒரு சந்தோஷமான விஷயங்களை போய் அவரு குருவா இருக்கக்கூடிய ஜோதிடர் அணுகி நீங்க சொல்லும் போது என்ன ஆகுது, உங்க அவருடைய ஆசைகள் மேலும் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அவருடைய ஆசைகள் உங்களுக்கு குருமார்களுடைய ஆசைகள் இருக்கும்போது மேலும் வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும். இது மாதிரி ஜோதிட துறையிலே வந்து கத்துக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம கடவுளுடைய இட்ட பணிகளை செய்யறதுக்காக அந்த துறையிலையும் செயல்பட்டு இருந்தோம். அப்படி பண்ணும்போது எல்லா துறைகளையுமே ஆணுக்கு பெண் நிகர இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லா துறையிலும் பெண்கள் இருக்கிறாங்க. இப்ப ஜோதிட துறையிலையும் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களை விட இன்னைக்கு பெண்கள் வந்து அதுலயும் முன்னின்று செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது பெண்களுக்குன்னு ஒரு தனித்தன்மையோட ஏன் நம்ம செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு அப்படிங்கறத ஒண்ணு உருவாக்கி அதன் மூலியமா பெண் சங்கங்கள் வச்சிருக்கக்கூடியவர்களையும் பெண் தொழில் செய்ய, அதாவது ஜோதிட துறையில படிச்சிட்டு இருக்கிற மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் எல்லா துறை சேர்ந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு கூட்டமைப்பா நம்மளது செயல்பட்டு இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா சங்கங்கள், பேரவை இப்படிதான் இருக்கும். நம்மளோடது வந்து கூட்டமைப்பா உருவாக்கும் போது அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைச்சு செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பா இந்த அமைப்பு இருந்துச்சு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு லெவலுக்கு இருக்குது, தேசிய அளவுல நம்ம இருக்கிறோம் அப்படின்ற. அடுத்தது கொஞ்சம் ஏன்னா நம்ம சமூக சேவை இது மாதிரி இருக்கிறோன்னையும் பல்வேறு நாடுகள்ல இருந்தும் மற்றும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் மற்றும் IAS, IPS officers எல்லாருமே சேர்ந்து இந்த NGOs உடைய இதை வந்து உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த சேவைகளை மேலும் விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக குளோபல் இன்டர்நேஷனல் NGOs federation சொல்லிட்டு ஆரம்பிச்சு 150 நாடுகளுக்கு அதை விரிவுபடுத்தி இப்ப 5 நாடுகள்ல பொறுப்பாளர்கள்ல நியமனம் பண்ணி செயல்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். இப்ப இதுல வந்து பார்த்தோம்னா அறக்கட்டளை அப்படிங்கிறவங்களும் மற்றும் தன்னார்வலர்களை தான் அதில் ஒருங்கிணைக்கிறோம். அறக்கட்டளைங்கிற மீன்ஸ் இப்ப நம்மளுடைய செந்தூர் அறக்கட்டளை, இது மாதிரி எல்லா அறக்கட்டளைகளையுமே அதுல இன்க்ளூட் ஆகும். சரிங்களா? அப்படி பண்ணும்போது உலக நாடுகள் மூலியமா நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம எடுத்துட்டு போறோம். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் நம்ம சேவைகள் செஞ்சு அடுத்த இதை நம்ம கொண்டு போற மாதிரியான செயல்பாடுகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருடைய தேவைகள் என்னவோ தேவைக்கு தகுந்தாற் போல நமது செயல்பாடுகளும் அந்த இடத்துல இருந்து நிறைவு பண்ணணும், மகிழ்ச்சியை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு மேலும் மேலும் சிறப்பா செயல்படணும், நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ் அவர்களுக்கும் இங்க குருமார்களா எங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி இந்த விழாவை நல்லா சிறப்பா பண்ண அத்தனை பேருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.